ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி இருபத்தி நான்காம் சங்கீதம். சங்கீதம் இருபத்தி நான்கு, தியான வசனம் இருபத்தி நான்காம் சங்கீதம் நான்காம் வசனம். கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே தேவனுடைய பர்வதத்திலே ஏறுகிறதற்கான முதலாவது தகுதி என்ன என்பதை நாம் தியானித்தோம். கைகளில் சுத்தமுள்ளவன், கைகளில் சுத்தமுள்ளவன். அருமையானவர்களே, இது பரிசுத்தத்தை, உள்ளான பரிசுத்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆகையினாலே இந்த பரிசுத்தம் என்பது என்னுடைய முதலாவது என்னுடைய கைகளிலே காணப்பட வேண்டும். அதைத்தான் பவுலடிகளார் தீமோத்தேயுக்கு எழுதுகின்ற பொழுது ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை சொல்லு சொல்லுகின்ற பொழுது, அன்றியும் புருஷர்களே, கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன் என்பதாக சொல்லுகிறார். பரிசுத்தமான கைகள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது என்னுடைய நட நடவடிக்கைகள் என் ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். ஜெபம் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் பரிசுத்தமும் நீதியுமுள்ள ஒரு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கைகளை நீ உயர்த்து என்பதாக சொல்கிறார். அதாவது பரிசுத்தமான கைகளோடு ஜெபம் ஏறெடுக்கப்பட வேண்டும் என்பதாக பவுலடிகளார் குறிப்பிடுகிறதை பார்க்கலாம். கொலை, களவு, லஞ்சம் பெறுதல், லாபத்திற்கான பேராசை போன்றவற்றால் மனித கரங்கள் கரைபட்டு போகின்றன. பொல்லாங்கான சிந்தனைகளினாலும் தவறான மனப்பாங்கினாலும் அவனுடைய இருதயம் அழுக்கடைகிறது. எனவே கரங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற இதை தொடர்ந்து இங்கே சொல்லப்படுகிற காரியம் என்ன? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இருதயத்தில் மாசில்லாதவனாக இருக்க வேண்டும். அவனுடைய பொல்லாத சிந்தனை, தவறான மனப்பாங்கு இவைகளினாலே ஒரு மனிதனுடைய இருதயம் அழுக்கடைகிறது. ஆனால் பரிசுத்தவானோ தூய்மையான கரங்களோடும் சுத்த இருதயத்தோடும் உடையவனாக இருக்கிறான்.
தேவனை தொழுது கொள்ளவும் அவருக்கு ஊழியம் செய்யவும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் விரும்புகிறவர்கள் ஒரு மாசில்லாத இருதயத்தை, ஒரு நீதியுள்ள வாழ்க்கையையும் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று தாவீது வலியுறுத்துகிறதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். சுத்தமான கைகள் என்பது புறம்பான பாவ நடவடிக்கைகளினின்று விடுதலையான ஒரு வாழ்வாகும். இதைத்தான் ஏசாயா முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், ஒன்று தீமோத்தேயு ரெண்டு எட்டிலேயும் நாம் பார்க்கிறோம். ஒரு சுத்தமான இருதயம் என்பது உள்ளான பரிசுத்தத்தையும் சரியான நோக்கங்களையும் லட்சியங்களையும் உடையது. இருதயத்தில் பரிசுத்தமுள்ளவர்கள் மாத்திரமே தேவனை தரிசிக்க முடியும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த மத்தேயு ஐந்து எட்டிலே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு முன்பாக நாம் மாசில்லாத சுத்த இருதயமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் யாக்கோபு குறிப்பிடுகின்ற பொழுதும் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, பாவிகளே உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள் என்று சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். இருமனமுள்ள ஒரு மனுஷன் சுத்த இருதயமுள்ளவனாய் இருக்க முடியாது. நாம் மனம் திரும்புவதற்கு முன் நம்முடைய மனதையும் இருதயங்களையும் ஆண்டு கொண்டிருந்த பல ஆண்டவன்மார் நமக்கு இருந்திருக்கக்கூடும். ஆனால் இப்பொழுது ஆண்டவராய் இயேசுவே நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாக எஜமானராகவும் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு ஆறு இருபத்தி ரெண்டிலே குறிப்பிடுகின்ற பொழுது, நாம் தெளிவான ஒரு தரிசனத்தை, அதாவது ஒரே பார்வையை ஒரே தரிசனத்தை உடையவர்களாக இருக்க வேண்டியதின் அவசியத்தை குறித்து அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும் என்று அவர் சொன்னார். கண் தெளிவாய் இருத்தல் என்பது ஆங்கில மொழிபெயர்ப்பின்படி நாம் ஒரே பார்வையுள்ளவர்களாய் அல்லது ஒரே தரிசனம் உள்ளவர்களாய் இருப்பதை குறிக்கின்ற ஒரு சொல்லாக இருக்கிறது. எனவே நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதாவது கர்த்தராகிய இயேசுவையே நம்முடைய ஆண்டவரும் எஜமானருமாக கொண்டு அவர் மேலேயே நம்முடைய மனதையும் இருதயத்தையும் பதித்தவர்களாக நாம் ஒரே தரிசனத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். மத்தேயு ஐந்து எட்டில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று கூறினார். நாம் தேவனை தரிசிக்க வேண்டுமென்றால் நம்முடைய இருதயங்கள் சுத்தமாகவும் பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி என்றால் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பதற்கு நம்முடைய இருதயம் எவ்வளவு அதிகமாக சுத்தமானதாக இருக்க வேண்டும். இருதயம் என்பது மனதையும் குறிக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று ஏழு.
ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்றிலே நம்முடைய மனது கிறிஸ்துவை பற்றிய உண்மையில் காக்கப்பட வேண்டும் என்று நாம் வாசிக்கிறோம். உண்மை என்ற வார்த்தை ஒரு மொழிபெயர்ப்பில் முழு இருதயத்துடன் கூடிய உத்தமம் அல்லது தூய்மை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்விதமாகவே நாம் கிறிஸ்துவுக்கென்று பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய இருதயம் ஆண்டவருக்கு முன்பாக அவர் விரும்பக்கூடியதாக, உண்மையும் உத்தமமும் நிறைந்த ஒரு இருதயமாக, என் ஆண்டவருடைய வாஞ்சையை நிறைவேற்றுகின்ற உத்தமமான தூய்மையான ஒரு இருதயமாக என்னுடைய இருதயம் தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டதாக இருக்கிறதா? சற்று நாம் யோசித்து பார்ப்போம். நாம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் தொடர்ந்து வளர்ந்து வருகையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நெருங்கி இருக்கும் அனுபவத்தில் மென்மேலும் வளருகிறோம். நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்படுகிறது. அந்த தேவ அன்பு நம்முடைய இருதயங்களை சுத்தமாக்குகிறது. அதற்கு பின் அவர் தம்முடைய அன்புக்கு தடையாக இருக்கும் எல்லாவற்றையும் நம்மை விட்டு நீக்கி தம்முடைய வார்த்தையினாலும் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினாலும் பரிசுத்தமாக்குதலின் கிரியையை நம்மில் நடப்பிக்கிறார். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவை நீங்களும் நானும் நம்முடைய ஆவிக்குரிய நாயகராக அனுபவிக்க முடியும். இந்த உறவை குறித்தே ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இரண்டு மற்றும் மூன்றாம் வசனங்களில், நான் உங்களை கற்புள்ள கனியாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்க நியமித்திருக்கிறேன் என்று உருவகமாக கூறப்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். இதை அருமையான சகோதரா சகோதரி, நம்முடைய பாவங்களற நம்மை சுத்திகரிப்பதற்காக மட்டுமல்ல, நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்குகிறதற்காகவும் கரைதரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக நம்மை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்காகவுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனுடைய மெய்யான வாஞ்சை என்ன தெரியுமா? நம்முடைய மனதையும் இருதயத்தையும் சுத்திகரித்து நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்குவதே அவருடைய வாஞ்சையாய் விருப்பமாய் இருக்கிறது. தேவன் தம்முடைய ஆவியினால் நம்மை அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுக்கிறார் என்று தீமோத்தேயுக்கு எழுதுகின்ற பொழுது இரண்டாவது நிருபத்திலே பவுலடிகளார் முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே குறிப்பிடுகிறார். இதற்காகவே நாம் தேவனை தேடவும் கர்த்தருடைய ஆவியினால் அன்பின் ஆவியினால் நிரப்பப்படவும் வேண்டும். அப்பொழுது பயத்தின் ஆவிக்கு நம்மிலே இடமே இருக்காது. ஏனென்றால் பூரண அன்பு எல்லா பயத்தையும் புறம்பே தள்ளிவிடும் என்று தேவனுடைய வசனம் கூறுகிறது அல்லவா? தெளிந்த புத்தியுள்ள ஆவியையும் அவர் நமக்கு தருகிறார். ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது போல தேவன் தம்முடைய வசனத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்த விரும்புகிறவைகளை விசுவாசத்தினாலும் அன்பினாலும் நாம் ஏற்றுக்கொள்ளும் போது இவைகள் அனைத்தையும் விளங்கிக் கொள்ள நம்மால் கூடும்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, இவைகள் மட்டுமின்றி தேவன் நமக்கு பலமுள்ள ஆவியை கொடுக்கிறார். அந்த பலத்தினாலே தேவன் நமக்காக அற்புதங்களை செய்வதை நாம் ஒவ்வொருவராலும் காண முடியும். தேவன் நம்முடைய இருதயத்தை சுத்திகரிக்கும் போது இந்த எல்லா அனுபவங்களையும் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அனுபவத்தை விட்டுவிட வேண்டாம். இதுவரை இந்த அனுபவத்திற்குள்ளாக வரவில்லை என்றால் இப்பொழுது சுத்த இருதயத்தை நிலை சிருஷ்டியும் ஆண்டவரே, நிலைவரமான ஆவியை நிலை புதுப்பியும் என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே ஓடி வருவோம். நீ பெற்ற அந்த இருதய சுத்தம் இன்று ஏதோ ஒரு காரணத்தினாலே அது அசுசிப்பட்டிருக்கும் என்றால், அது ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இருக்கும் என்றால், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை அவர் சுத்திகரிக்கும்படியாக ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அந்த சுத்திகரிக்கும் இரத்தத்தினாலே இருதயம் சுத்திகரிக்கப்பட்ட அனுபவம் உனக்கு எந்நாளும் இருக்க வேண்டும். ஒரு நாள் மாத்திரமல்ல, ஞாயிற்றுக்கிழமை மாத்திரமல்ல, பரிசுத்தவான்களோடு இருக்கின்ற பொழுது மாத்திரமல்ல, எந்த சூழ்நிலைகளிலேயும் இந்த இருதய சுத்தம் காத்துக்கொள்ள வேண்டும். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருக்கிறவன் மாத்திரமே உம்முடைய சமூகத்திலே வர முடியும் என்று சொல்லி நாங்கள் தியானிக்கின்றோம். ஆம் தகப்பனே, எங்களுடைய வெளிப்படையான வாழ்க்கை உமக்கு பரிசுத்தமாக இருக்கவும், எங்களுடைய உள்ளான வாழ்க்கை உமக்கு மகிமையை கொண்டு வரக்கூடிய தூய்மையின் வாழ்க்கையாக அமையவும் அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் உம்முடைய ஒத்தாசை எங்களுக்கு தாரும். பிசாசானவன் எங்களை கொத்தி கொண்டு போய் விடாதபடி நாங்கள் மிகுந்த கவனமாக இருக்க பரிசுத்த ஆவியானவருடைய துணைக்காக எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.